வணக்கம் தோழர்களே, காலமும் நேரமும் காளி தேவியின் கையில். வாருங்கள், இந்த காளியை பற்றி தெரிந்து கொள்வோம். காளி தேவி காலசுரூபி, காலத்தை கணிப்பவள். எங்கே எப்போது அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கே அப்போது நான் வருவேன் என்று கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னதை அப்படியே முழுமையாக செய்து காட்டுபவள்தான் காளி தேவி. அதர்மம் எங்கே தலைவிரித்தாடுகிறதோ அங்கே அழிவை ஏற்படுத்துவாள். மோசக்காரர்களை நாசம் செய்வாள். அக்கிரமக்காரர்களை காலம் நேரம் பார்த்து அடியோடு அழித்து விடுவாள். நல்லவர்களுக்கு நன்மையே செய்வாள் அந்த மகாகாளி. தட்சன் நடத்தி யாகத்தில் சென்று கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாள் மகேஸ்வரி. பரமேஸ்வரனிடம் அனுமதி கேட்டாள். மறுத்தார் பரமேஸ்வரன். இருந்தும் யாகத்துக்கு சென்றாள். அங்கே தட்சனால் அவமானப்படுத்தப்பட்டாள். கோபம் கொண்ட உமாதேவி யாக குண்டத்தில் விழுந்து தன்னையே மாய்த்து கொண்டாள். பரமேஸ்வரன் தேவியை உயிர்த்தெழச் செய்தார். அப்போது உயிர் பெற்ற தேவி ஒரு பயங்கரமான உருவத்துடன் 10 அவதாரங்களாக 10 மகா வித்தையாக தோற்றுவித்தாள். அதில் முதலாவது வித்தையே காளி தேவி. மயானத்தில் ஒரு சவத்தின் மேல் கழுத்தில் கபால மாலை, சிவந்த கண்கள், நீட்டிய நாக்கு, ஒரு கையில் வெட்டப்பட்ட தலை, மறுகையில் வாள் என்று 10 கைகளுடனும் காட்சி அளித்தாள். மகாகாளி பார்ப்பதற்கு பயங்கரமான தோற்றத்துடன் காணப்பட்டாலும் பக்தனிடம் ஒரு தாயை போன்று பரிவு பாசமுடன் இருந்து அருள்பாலிக்கிறாள். காளி தேவி மிகவும் சுறுசுறுப்பானவள், எப்போதும் தாமதத்தை விரும்பாதவள், யமனையே தன் வசப்படுத்தி வைத்திருப்பவள். எதிலும் அச்சமில்லை என்பது அவளது கொள்கை. உலகத்தில் கால பரிமாணத்தை குறிப்பவள் இந்த காளி தேவி. இவள் மகாகாளி, பிடாரி, பத்ரகாளி, அங்காளி என்று கிராம தேவதையாக இருந்து அருள்பாலிக்கிறாள்.